பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுடைய ஃபுல் வியூ உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக மண் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் மேனுவலாக தான் மண் எடுக்க முடியும். அதாவது ஆட்களை வச்சு தான் மண் எடுக்க முடியும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எடுத்தோம். இன்னும் மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கிட்டத்தட்ட 70-80 வருஷம் ஆனதுனால கோவில் மேலே இருக்கிற மண்ணெல்லாம் டைட்டாக இருக்கு. அதெல்லாம் இப்போ மேனுவலாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஹோல்ஸ் கூட தெரியும் பாருங்க. ஓரளவுக்கு எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஏரியை வந்து வலுப்படுத்திட்டு இருக்கோம். ஏரியோடைய கரை, கோவில் மேலே தானே அந்த கரையானது இருந்தது. இப்போ அந்த கரையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம நவுத்தி வச்சு, ஏன்னா விவசாயம் ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு ஊர் பக்கம் வெள்ளம் போயிடக்கூடாது, கரை உடஞ்சி. இன்னைக்கு மழை பெய்யாம இருக்கலாம், கண்டிப்பா நாளைக்கு மழை பெஞ்சு தண்ணி அதிகமாகி வெள்ளம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஏரியை வலுப்படுத்துறதுக்கான வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய வேலைங்க. ஏன்னா கோவில் வேலையோட ஏரி வேலை மிகப்பெரிய ஒரு வேலையா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 டிராக்டர் ஃபுல்லாவே மண் அடிச்சு நம்ம இட்டாச்சி ஃபுல்லாவே இப்போ அதுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எதுக்காக வந்தோமோ அதை தெளிவாக பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் மண் இருக்கு, அதை கொஞ்சம் கரைச்சி எடுக்கணும். கண்டிப்பா அதை பண்ணிடுவோம் நம்ம. கோயில் நல்லா இருக்கு. தயவு செஞ்சு திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்காம போகாதீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம், அங்க இருக்கிற அயலாவாடி அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த கோவிலானது மண்ணில் புதையுண்டு இருந்தது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வெளியில எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னுமே கோவிலை சுத்தி 3 அடி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். நன்றி.